இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று, பகுதி 7. தோட்டம், குடிசை, வீடு, மாளிகை. இந்த 4 சொற்கள்ல ஒரு சொல் மட்டும் மற்ற 3 சொற்களுக்கு தொடர்பில்லாம வேறுபட்டு இருக்கு. அந்த சொல் எந்த சொல்லுன்னு 5 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் தோட்டம். விளக்கம்: தோட்டம் தவிர மற்றவை தங்கும் இடங்கள் ஆகும். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: தண்டனை, மன்னிப்பு, கொடுமை, வன்முறை. சரியான பதில் மன்னிப்பு. விளக்கம்: மன்னிப்பு தவிர மற்ற அனைத்தும் துன்புறுத்தும் செயல்கள் ஆகும். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: பக்ரீத், புனிதவெள்ளி, மொகரம், மிலாடி நபி. சரியான பதில் புனிதவெள்ளி. விளக்கம்: புனிதவெள்ளி தவிர மற்றவை இஸ்லாமியர்களின் பண்டிகை ஆகும். நான்காவது கேள்விக்கான சொற்கள்: காற்று, நெருப்பு, மின்னல், நீர். சரியான பதில் மின்னல். விளக்கம்: மின்னல் தவிர மற்றவை பஞ்சபூதங்கள் ஆகும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள்: மருதமலை, எரிமலை, சபரிமலை, ஆனைமலை. சரியான பதில் எரிமலை. விளக்கம்: எரிமலை தவிர மற்றவை மக்கள் பயணிக்கக்கூடிய இடங்கள் ஆகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள்: உயிரியல், வரலாறு, புவியியல், குடிமையியல். சரியான பதில் உயிரியல். விளக்கம்: உயிரியல் தவிர மற்றவை சமூக அறிவியலின் பிரிவுகள் ஆகும். ஏழாவது கேள்விக்கான சொற்கள்: கோசிகன், கண்ணகி, கர்ணன், கோவலன்.
சரியான பதில் கர்ணன். விளக்கம்: கர்ணன் தவிர மற்றவர்கள் சிலப்பதிகார கதை மாந்தர்கள் ஆவர். எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: ஊட்டி, கோத்தகிரி, ஏற்காடு, குற்றாலம். சரியான பதில் குற்றாலம். விளக்கம்: குற்றாலம் தவிர மற்றவை குளிர் பிரதேசங்கள் ஆகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: தீமை, துணிச்சல், கொடுமை, கொடூரம். சரியான பதில் துணிச்சல். விளக்கம்: துணிச்சல் தவிர மற்றவை தீய செயல்கள் ஆகும். 10வது கேள்விக்கான சொற்கள்: கடுவன், களை, பிடி, எருது. சரியான பதில் பிடி. விளக்கம்: பிடி தவிர மற்றவை விலங்குகளின் ஆணினத்தை குறிக்கும். 11வது கேள்விக்கான சொற்கள்: மின்னல், வானவில், இடி, கோல். சரியான பதில் கோல். விளக்கம்: கோல் தவிர மற்றவை மழை வரும்பொழுது ஏற்படுவது ஆகும். 12வது கேள்விக்கான சொற்கள்: அறத்துப்பால், பொருட்பால், பழவின்பால், காமத்துப்பால். சரியான பதில் பழவின்பால். விளக்கம்: பழவின்பால் தவிர மற்றவை திருக்குறளின் நூல் பிரிவுகள் ஆகும். 13வது கேள்விக்கான சொற்கள்: திதி, ராசி, கரணம், நட்சத்திரம். சரியான பதில் ராசி. விளக்கம்: ராசி தவிர மற்றவை பஞ்சாங்கத்தின் முக்கிய உறுப்புகள் ஆகும். 14வது கேள்விக்கான சொற்கள்: கோதாவரி, காவிரி, நர்மதா, மகாநதி.
சரியான பதில் நர்மதா. விளக்கம்: நர்மதா தவிர மற்றவை வங்காள விரிகுடாவில் கலக்கும் ஆறுகள் ஆகும். 15வது கேள்விக்கான சொற்கள்: வலிமை, தைரியம், பயம், வீரம். சரியான பதில் பயம். விளக்கம்: பயம் தவிர மற்றவை ஒரு போர் வீரனுக்கு வேண்டிய அடிப்படை குணங்களாகும். 16வது கேள்விக்கான சொற்கள்: 1, 13, 15, 20. சரியான பதில் 1. விளக்கம்: 1 தவிர மற்றவை 2 இலக்க எண்கள் ஆகும். 17வது கேள்விக்கான சொற்கள்: புகை, சூறாவளி, புயல், சுனாமி. சரியான பதில் சுனாமி. விளக்கம்: சுனாமி தவிர மற்றவைகள் காற்றினால் ஏற்படுகின்றன. 18வது கேள்விக்கான சொற்கள்: மதுரை காஞ்சி, சிறுபஞ்சமூலம், திரிகடுகம், ஏலாதி. சரியான பதில் மதுரை காஞ்சி. விளக்கம்: மதுரை காஞ்சி தவிர மற்றவை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 19வது கேள்விக்கான சொற்கள்: மேகம், காற்று, வானவில், இடி. சரியான பதில் காற்று. விளக்கம்: காற்று தவிர மற்றவை வானத்துடன் தொடர்புடையது ஆகும். 20வது கேள்விக்கான சொற்கள்: இந்தியா, நேபாளம், இலங்கை, இத்தாலி. சரியான பதில் இத்தாலி. விளக்கம்: இத்தாலி தவிர மற்ற நாடுகள் ஆசிய கண்டத்தில் அமைந்துள்ளன. 21வது கேள்விக்கான சொற்கள்: வஞ்சன், மாறன், வர்மன், செழியன்.
சரியான பதில் வஞ்சன். விளக்கம்: வஞ்சன் தவிர மற்றவை பாண்டிய வேந்தனின் பெயராகும். 22வது கேள்விக்கான சொற்கள்: சுடர்மணி, புதுவாழ்வு, சூளாமணி, தேம்பவாணி. சரியான பதில் சூளாமணி. விளக்கம்: சூளாமணி தவிர மற்றவை தமிழ் கிறிஸ்தவ காப்பியங்கள் ஆகும். 23வது கேள்விக்கான சொற்கள்: வேர், புள்ளிவட்டம், சூலகமுடி, மகரந்தம். சரியான பதில் வேர். விளக்கம்: வேர் தவிர மற்றவை மலரில் காணப்படுவது ஆகும். 24வது கேள்விக்கான சொற்கள்: குடும்ப விளக்கு, பாஞ்சாலி சபதம், இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு. சரியான பதில் பாஞ்சாலி சபதம். விளக்கம்: பாஞ்சாலி சபதம் தவிர மற்றவைகள் பாரதிதாசனின் படைப்புகள் ஆகும். இறுதி கேள்விக்கான குறிப்புகள்: அமாவாசை, நிலா, நட்சத்திரம், சூரியன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுல ஒன்றாத சொல் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.